இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
கொஞ்சம் பேர் தான் இருக்கோம். முதல்ல ஒரு விஷயத்த வந்து சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். அதாவது தமிழ் சிறார் இலக்கியத்தை ஒருத்தர் இன்னைக்கு எழுதுறாங்க அப்படின்னா அதனால பெரிய எந்த பிரதிபலனுமே கிடைக்காது. சுருக்கமாக வந்து ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தர் என்னன்னா பெரியவங்களுக்கு எழுதுகிற எழுதுகிற இலக்கியவாதிகள் கூட சிறார் இலக்கியத்தை பெரிய அளவுக்கு மதிக்க மாட்டாங்க. அதனால வந்து இன்னைக்கு தமிழ் சிறார் இலக்கியத்தில் ஒருத்தர் ஈடுபடுறாரு அப்படின்னா அவர் நிச்சயமா வந்து எதிர்காலத்தையும் நம்ம குழந்தைகளையும் பெருசா நம்பி அந்த வேலையில வந்து ஈடுபடுறாரு. அந்த வகையில வந்து தமிழ் சிறார் இலக்கியத்துக்கு மிக அதிகமான மொழிபெயர்ப்புகளை செஞ்சவர் வந்து யூமா. அந்த ஒரு விஷயத்துக்காகவே வந்து நம்ம தனியாக ஒரு பாராட்டு விழா வந்து நடத்தலாம். இது வந்து நம்ம பாலசாகித்ய விருதுக்கான ஒரு விழாவாக நடத்துகிறோம். யூமா வந்து தமிழில் அபூர்வமாக ஒரு சில எழுத்தாளர்கள் தான் வந்து பன்முகத்தன்மை கொண்டவங்களாம் வந்து இருப்பாங்க. அவர் ஒரு கவிஞர், நாவலாசிரியர், மொழிபெயர்ப்பாளர், பத்திரிகையாளர், ஓவியர்னு இது மாதிரி பன்முகம் கொண்ட ஒரு ஆளுமை. இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து சிறார் இலக்கியத்துக்குள்ளே வந்து காலடி எடுத்து வைக்கிறாரு. தொடர்ந்து நிறைய புத்தகங்கள் சமீபத்தில் ஒரு கடந்த இருபது முப்பது ஆண்டுகளில் மிக அதிகமான சிறார் நூல்களை மொழிபெயர்த்தது வந்து யூமா தான் தமிழுக்கு. ஆனால் அவருடைய நேரடி படைப்பான தன்வியின் பிறந்த நாளுக்கு இந்த ஆண்டுக்கான பாலசாகித்ய விருது வழங்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே வந்து மொழிபெயர்ப்புக்காக ஓவி விஜயனோட கசாக்கின் இதிகாச கசாக்குகளின் இதிகாசம் நாவலுக்காக மொழிபெயர்ப்பு விருது சாகித்ய விருதையும் அவர் ஏற்கனவே பெற்றிருக்கிறார். அந்த வகையில் இது இரண்டாவது சாகித்ய விருது அவருக்கு. இந்த விருது வந்து ரொம்ப முக்கியமானது. முதல் கட்டமாக அதுக்கான என் சார்பிலும் தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தோட சார்பிலையும் யுமாவுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து வந்து பாலசாகித்ய விருது வந்து வழங்கப்பட்டுட்டே வருது. இதில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் வழங்கப்பட்ட விருதுகள் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் ஏற்கனவே எழுதுறதை நிறுத்தி ஓய்வு பெற்று விட்டவங்க. ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பத்தொம்போது வரைக்கும் அதில் ரெண்டே ரெண்டு விதிவிலக்கு. ஒருத்தர் வந்து இங்கே மேடையில் இருக்கக்கூடிய ஆயிஷா நடராஜன், இன்னொருத்தர் வந்து வேலு சரவணன். இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து மற்ற எல்லாருமே குழந்தைங்களுக்கு எழுதுறதை நிறுத்தினவங்களுக்கு தான் பாலசாகித்ய விருது வந்து பத்தொம்போது வரைக்கும் தரப்பட்டுட்டு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல பாலபாரதி எழுதின மரப்பாச்சி சொன்ன ரகசியம் அந்த புத்தகத்துக்கு தான் வந்து முத முதல்ல இவங்க ரெண்டு பேருக்கு பிறகு, ஆயிஷாவுக்கும் வேலு சரவணனுக்கும் பிறகு பாலபாரதிக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல கொடுக்கப்பட்டதுலேருந்து தான் வந்து தொடர்ச்சியாக தற்காலத்தில் எழுதுறவங்களுக்கு பாலசாகித்ய விருது வழங்கப்படுது.
இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயத்தையும் நான் வந்து இது வழங்கப்பட்டதுக்கு சில பின்னணிகளையும் இருக்கு. நம்ம சூழல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாற்றம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புத்தக காட்சி நேரத்தில் இந்து தமிழுக்காக நான் வந்து யூமாட்ட வந்து ஒரு பேட்டி எடுத்திருந்தேன். தமிழ் சிறார் இலக்கியம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது சம்பந்தமான ஒரு பேட்டி. அந்த பேட்டியோட தம் தலைப்பு வந்து சிறார் இலக்கியத்துக்கு அண்டரண்ட பட்சியின் சிறகுகள் வேண்டும் அப்படின்னு வந்து அந்த பேட்டிக்கு தலைப்பு கொடுத்துருந்தோம். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் சிறார் இலக்கியம் வந்து விட்டிலோட சிறகுகளை வச்சுட்டு தான் இன்னைக்கு பறந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு அண்டரண்ட பட்சியோட சிறகுகளோட ஆஹ் வானலாவணும், உன்னதத்தை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அன்னைக்கு சிறார் இலக்கியம் எப்படி இருந்தது அப்படின்னா, சமூக ஊடகம் இல்லை ரொம்ப பிரபலமாக அறியப்பட்ட எழுத்தாளர்கள், இந்த ரெண்டு மூணு விஷயங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு சிறார் இலக்கியவாதிகள் வந்து சமூகத்தில் அறியப்பட்டவங்களா வந்து இருந்தாங்க. படைப்புக்கு பதிலாக யார் எழுதுறா, அது எந்த அளவுக்கு சமூக ஊடகத்தில் பிரபலப்படுத்தப்படுது அப்படிங்கிறது மட்டும்தான் அன்னைக்கு முக்கியமாக இருந்தது. அவர் அந்த பேட்டியில் சொல்லியிருந்தது, தொடர்ந்து நிறையா விஷயங்கள் அது அதை தொடர்ந்து நிறையா வந்து விவாதம் வந்து சிறார் இலக்கியம் சம்மந்தமாக சின்ன அளவில் வந்து நம்ம சமூகத்தில் உருவாச்சு. அதோ அந்த ஒரு விவாதத்தோட முடிவில் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் வந்து கரோனாவுக்கு முன்னாடி, சரியாக சொல்லணும் அப்படின்னா மார்ச்சில் வந்து பொது முடக்கம் வந்தது. அந்த பொது முடக்கத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாரங்களுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் போட்டிருந்தோம். அதில் யூமாவுமே வந்து பேசினார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒத்த சிந்தனை கொண்ட சிலர் சேர்ந்து வந்து அந்த சங்கத்தை வந்து உருவாக்கணும். இது இது எல்லாமே வந்து நம்ம சமீப ஆண்டுகளில் நடந்த மாற்றங்கள். ஒன்று வந்து அவர் மொழிபெயர்ப்பு வழியாக தொடர்ந்து வந்து ஒரு பெரிய பங்களிப்பை வந்து தமிழுக்கு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் நிறையா விமர்சனங்கள் மூலமாக அவர் சில விஷயங்களை முன்வைக்கிறாரு. இதையெல்லாம் தாண்டி யூமாவோட சிறார் படைப்புலகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மலையாளம் வழியாக வந்து பல முன்மாதிரி இலக்கியங்களை வந்து அவர் தொடர்ச்சியாக வந்து மொழிபெயர்த்துட்டே வந்திருக்கிறார். அவர் முத முதல்ல மொழிபெயர்த்தது வந்து பேராசிரியர் சிவதாசோட உமாக்குட்டியின் அம்மாயி அப்படிங்கிற ஒரு நூல். நம்ம பொதுவாக நம்ம தமிழ் சமூகத்தில் குழந்தைகள்கிட்ட வந்து ரொம்ப சீரியஸான விஷயங்கள், ரொம்ப சமூகம் சார்ந்த விஷயங்களை குழந்தைகளுக்கு சொல்லலாமா சொல்லக்கூடாதா, எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற நிறையா குழப்பங்கள் இருக்குது. ஆனால் மலையாளத்தில் வந்து இந்த உமாக்குட்டியின் அம்மாயி புத்தகம் வந்து மரணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு குழந்தைகளுக்கான ஒரு கதை. அந்த கதையில் அந்த உமாக்குட்டிக்கு வந்து வெவ்வேறு வகைகளில் மரணம் சார்ந்த விஷயங்களை, அவங்களுடைய பாட்டியோட மரணம், இது மாதிரி அவங்க வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணியோட மரணம், இது மாதிரி பல மரணங்கள் வந்து நிகழுது. அதை வந்து அந்த குழந்தைக்கு அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எப்படி எடுத்து சொல்கிறாங்க, அதை எப்படி வந்து கடத்துறாங்க அப்படிங்கிறது தான் அந்த கதை. அந்த வகையில் வந்து அது ரொம்ப முக்கியமான ஒரு நாவல். அதுதான் அவருடைய முதல் மொழிபெயர்ப்பு தமிழுக்கு சிறார் இலக்கியத்தில்.
மொழிபெயர்ப்பு வழியா தமிழுக்கு எந்த மாதிரியான முன்னுதாரணங்களை வந்து கொண்டு வர முடியும் சிறார் இலக்கியத்துக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய ஒரே குறிக்கோளா இருந்தது. கிட்டத்தட்ட அறுபது நூல்கள் அவர் வந்து இந்த மாதிரி கொடுத்திருக்கிறாரு சிறார் இலக்கியத்துக்கு. ரெண்டாவது முக்கியமான புத்தகம் சிவதாஸ் எழுதினது தான் மாத்தன் மண்புழுவின் வழக்கு. ஆஹ் நீங்க நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் அந்த புத்தகத்தை. ஒரு மண்புழு வந்து தொடர்ந்து நிலத்துல வந்து வேலை பார்த்ததுனால எனக்கு வந்து இப்போ என்னால் அந்த மாதிரி வேலை பார்க்க முடியல, எனக்கு ஓய்வூதியம் தரணும்னு சொல்லி ஒரு வழக்கு போடும். அது மூலமா வந்து வேளாண்மையில உயிரினங்கள் எந்த மாதிரிலாம் பங்களிக்குது, நம்ம சுற்றுச்சூழலை எப்படி வந்து பாதுகாக்கணும், அதை எப்படி புரிஞ்சுக்கணும், இது எல்லாமே வந்து சிவதாஸ் வந்து சொல்லியிருப்பாரு. இது வந்து அவர் மொழிபெயர்த்த இன்னொரு முக்கியமான புத்தகம். அதே மாதிரி பேராசிரியர் சிவதாஸோட புத்தக தேவதையின் கதை, புத்தகங்களை காதலிக்கக்கூடிய ஒரு சிறுமி பத்தின ஒரு நாவல். இது இப்படி பல படைப்புகளை வந்து அவர் தொடர்ந்து பண்ணிட்டே வராரு. மலையாள மொழியா அவருக்கு அவர் தமிழுக்கு கொடுத்த ரொம்ப முக்கியமான படைப்புன்னு நான் நினைக்கிறது வந்து சுமங்கலா எழுதுன பேரன்பின் பூக்கள். அது வந்து அவர் பல மொழிபெயர்ப்புகள், நீங்க அந்த அவரோட படைப்புகள் ஒவ்வொன்றே படிச்சுட்டு வரும்பொழுதே நமக்கு தெரியும். அது வந்து பீக்குன்னு சொல்லுவோம் இல்லையா ஆங்கிலத்துல, அந்த மாதிரி வந்து மொழி சிறார் இலக்கிய மொழிபெயர்ப்புல உச்சத்தை வந்து யூமாவுடைய படைப்புகள்ல அதை வந்து சொல்லலாம் நம்ம. அந்த புத்தகம் வந்து பல விஷயங்கள் எல்லாமே சின்ன சின்ன கதைகள், சிறுகதைகள் கொண்ட ஒரு தொகுப்பு நூல், பெரிய நூல். அதுல ஒவ்வொரு கதையுமே பல மதிப்பீடுகளை சத்தம் இல்லாம வந்து கடத்தும். அன்பு, கருணை, மகிழ்ச்சி, சாகசம், குதூகலம் நிறைந்த குழந்தைகளோட உலகம், இது மாதிரி ஒவ்வொரு கதையுமே ஒரு தன்மையை வந்து பிரதிபலிக்கக்கூடியதா இருக்கும். இப்படி அவருடைய மொழிபெயர்ப்புகள் ஒன்றுனா பார்த்துட்டு வந்தோம்னா, சமீபத்துல வந்து ஆர்சிசியின் அற்புத குழந்தைகள்னு ஒரு கே ராஜேந்திரன் எழுதுன ஒரு நூலை வந்து அவர் மொழிபெயர்த்திருக்கிறார். இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாவல் தான். புற்றுநோயை பற்றி இன்னைக்கு நம்ம சமூகத்தில் நம்ம ஒரு குடும்பத்தை எடுத்து, எந்த குடும்பத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலும் அதில் குறைஞ்சபட்சம் அவங்களுடைய ஒரு நீ பெரிய குடும்பத்தில் நம்மளுக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் இது வந்து பெரியவங்கள்ட்டே நம்ம இது சார்ந்தெல்லாம் எந்த கலந்துரையாடலும் நடத்துறது கிடையாது. இந்த ஆர்சிசியின் அற்புத குழந்தைகளை வந்து குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய் சம்பந்தமாக பேசக்கூடிய ஒரு நாவல். திருவனந்தபுரத்தில் இது குழந்தைகளோட புற்றுநோயை கையாளத்துக்காகவே ஒரு மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனைக்கு போகக்கூடிய ஒரு குழந்தையை பற்றின ஒரு கதை. அந்த மையத்தில் எப்படி குழந்தைகள் இருக்காங்க, எப்படி அவங்க வந்து அந்த நோயை வந்து எதிர்கொள்கிறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி சிகிச்சை அளிக்கப்படுது, இது எல்லாமே வந்து வெறும் தகவலாக இல்லாமல் ஒரு கதையாக வந்து சொல்லியிருக்கு. அது ரொ அந்த அது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு நாவல். அதே மாதிரி இன்னொன்று வந்து இன்னைக்கு நம்ம சமூகத்தில் மனவிலக்கு பெற்ற பெற்றோர்கள், தனி பெற்றோர்கள் வந்து மிக அதிகமாயிட்டு வராங்க. அந்த தனி பெற்றோர்களோட குழந்தைகள் இருப்பாங்க. அவங்க எந்த வகையில் இந்த விஷயத்தை வந்து எதிர்கொள்கிறாங்க, அவங்க வந்து எந்த வகையில் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படுது, இதெல்லாம் பற்றி பி வி சுகுமாரன் எழுதின மீளும் நிறங்கள் அப்படிங்கிற ஒரு நாவல்.
அவர் வந்து நிறைய மொழிபெயர்த்திருக்கிறாரு. அதில் சமீபத்தில் மொழிபெயர்த்த ரெண்டு முக்கியமான புத்தகங்கள் இந்த ரெண்டும். நம்ம சமகால பிரச்சனைகளை குழந்தைகளோட பார்வையிலேருந்து எப்படி புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு எப்படி இந்த விஷயங்களெல்லாம் எடுத்துகிட்டு போகணுங்கிறதுக்கு முன்னுதாரணங்களாக இந்த ரெண்டு புத்தகங்களும் இருக்குது. இது இப்படி எல்லாமே வந்து மலையாளம் வழியாக பல படைப்புகள் வந்து அவர் தமிழுக்கு கொண்டு வர்றாரு. அதுக்கு பின்னாடி உலக சிறார் இலக்கியங்களையும் வந்து பல புத்தகங்கள், கிகோ புலுஷி எழுதின அல்பேனிய நாவலான பெனி எனும் சிறுவன், அது ரொம்ப பிரபலமான அதிகமாக பேசப்பட்ட ஒரு நாவல். ஃப்ராங்க் பாம் எழுதின ஒண்டர்ஃபுல் விசார்ட் ஆஃப் ஓஸோட தமிழ் மொழிபெயர்ப்பு மரகத நாட்டு மந்திரவாதி, அண்ணா சிவலோட பிளாக் பியூட்டியோட மொழிபெயர்ப்பான கருப்பழகன், எக்ஸுபரியோட குட்டி இளவரசனோட குழந்தைகளுக்கான பதிப்பு, ஹான்ஸ் கிறிஸ்டியன் ஆண்டர்சனோட சிறார் கதைகள், ஜான் ரீடு எழுதின உலகை குலுக்கிய பத்து நாட்கள் நூலோட குழந்தைகளுக்கான பதிப்பு, சார்லி சாப்ளினோட வாழ்க்கை வரலாறு. ஒரு பெரிய ப பட்டியல் போட்டோன்னா இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம வந்து அந்த பட்டியலே சொல்லிட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு நிறையா முக்கியமான நூல்களை மட்டும் நான் இந்த இடத்துல வந்து குறிப்பிடுறேன். இது எல்லாமே வந்து நம்ம சிறார் இலக்கியத்தை நம்ம குழந்தைங்கள்ட்ட எவ்வளவு காத்திரமான படைப்புகளை அவங்கள்ட்ட கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான வெவ்வேறு மாதிரியான உதாரணங்களை வந்து அவர் தமிழுக்கு வந்து கொண்டு வந்துட்டார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அவர் தொடர்ந்து தன்னோட படைப்புகள் மூலமாக என்ன மாதிரியான முன்னுதாரணத்தை முன் வச்சாரோ, எந்த மாதிரி படைப்புகள் இருக்கணும் அப்படின்னு வந்து விமர்சனத்தை முன் வச்சாரோ, அதே மாதிரியான படைப்புகளை அவரே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எழுத ஆரம்பித்தார். தூய கண்ணீர் அவளோட முதல் படைப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தேநீர் குடில் வெளியானது. அதே வருஷம்தான் வந்து தன்வியின் பிறந்த நாள் கதை தொகுப்பும் வந்து வெளியாகுது. இந்த படைப்புகள் வழியா, அவருடைய நேரடி படைப்புகள் வழியா யூமா வந்து எந்த மாதிரி எந்த மாதிரியான ஒரு உலகத்தை வந்து கட்டமைக்கிறாரு அப்படிங்கிறத வந்து சுருக்கமாக சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவருடைய கதைகளில் வந்து சாதாரணமாக நம்ம பார்க்கக்கூடிய குழந்தைகளான தன்வி, அவங்க அண்ணன் ஜெய், இவங்க ரெண்டு பேரும் இந்த தன்வியினோட பிறந்தநாள் கதைகளில் எல்லா கதைகள்லையுமே வரக்கூடிய கதாபாத்திரங்கள். இதை தவிர்த்து சிறப்பு குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், பொதுவாக நம்மளுடைய கதைகளில் வந்து இயல்பான குழந்தைகள் மட்டும்தான் வந்துட்டே இருப்பாங்க. யூமாவோட நேரடி கதைகளில் ரொம்ப முக்கியமாக வந்து சிறப்பு குழந்தைகளும் மாற்றுத்திறனாளிகளும் வந்து வராங்க. அவங்களே வந்து ரொம்ப பரிவாக கருணையை வேண்டி நிற்கிறவங்களா அவர் எந்த இடத்துலையுமே வந்து காட்டலை. மனுஷங்க பிறக்கும்போது எப்படி இருக்கும் உலகத்தில், நம்ம வந்து எந்த அப்பழுக்குமே இல்லாமல் பவித்திரமாக வந்து இருக்கோம். ஆனால் இந்த ஒரு இயல்பான மனித பண்போடு வந்து நம்ம இருக்கோம். ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா, பெரியவங்களும் இந்த சமூகமும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைங்கள்ட்டேருந்து இயல்பான மனித பண்புகள் எல்லாத்தையும் வந்து நம்ம பறிக்கிறோம். பறித்து அவங்கள வந்து ஒரு அடல்ட்டாக, ஒரு வளர்ந்த ஒரு ஆளாக வந்து மாற்றுறோம்.
இது வந்து ஒரு நம்ம சமூகத்துல இல்லை, எல்லா சமூகங்கள்லையுமே வந்து நடக்கக்கூடிய ஒரு சத்தம் இல்லாத ஒரு வன்முறை. இதை தாண்டி இயல்பா வந்து மனுஷங்கள்ட்ட வந்து நிறைய அன்பு இருக்கு, நிறைய மகிழ்ச்சி இருக்கு, நிறைய கருணை இருக்கு. இந்த விஷயங்கள் தான் வந்து யூமாவோட கதைகளோட மையமா இருக்கு. இது திரும்பவும் நம்ம ஞாபகப்படுத்திக்கணும், இது எல்லாமே குழந்தைகளுக்காக எழுதப்பட்ட கதைகள். குழந்தைகளுக்கு பொதுவாக நம்ம என்ன மாதிரி கதைகள் சொல்லணும் அப்படின்னு நினை நம்ம ஒரு வகைமை இருக்குது. நம்ம ஊரில் வந்து சில ஃப்ரேம்ஸ் இருக்குது. அந்த ஃப்ரேம்ஸ் எதுக்குள்ளேயுமே யூமாவோட கதைகளை வந்து பொருத்தவே முடியாது. நம்ம தன்வியின் பிறந்தநாள் புத்தகத்தில் இருக்கக்கூடிய எந்த கதைகளை நம்ம எடுத்துக்கிட்டாலும் அது திரும்ப திரும்ப சத்தம் இல்லாமல் மனித அன்பை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. மனிதர்கள் எப்படி தங்களுக்குள்ள உதவிக்கிறாங்க, தங்களுக்குள்ள இணக்கத்தை வந்து எப்படி கண்டறிகிறாங்க, தங்களுக்குள்ள இருக்கிற மேன்மை, அதாவது ரொம்ப சாதாரண மனிதர்கள், அவங்க எல்லாமே வந்து சமூகத்துல சாதனை படைத்த மனிதர்களோ இல்லை மிகப்பெரிய மனிதர்களோ இல்லை, இயல்பா சாதாரணமா நம்மள மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி மேன்மையை வந்து கண்டறிகிறாங்க, சக உயிரினங்கள் மேல எப்படி வந்து இயல்பா வந்து பாசத்தை வெளிப்படுத்துறாங்க, இயற்கை வந்து நம்மளுக்கு திறம் நிறைய விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கு, அதை எப்படி அவங்க வந்து ரசிச்சு அனுபவிக்கிறாங்க, இயற்கை தரக்கூடிய ஆச்சரியங்களை எப்படி கொண்டாடுறாங்க, இது எல்லாமே வந்து திரும்ப திரும்ப அவருடைய கதைகள்ல வந்துட்டே இருக்கு. நிஜமாவே இந்த மாதிரி மனுஷங்க இருப்பாங்களா அப்படின்னு பெரியவங்களான நமக்கு வந்து சந்தேகம் வரும் அந்த கதைகளை படிச்சோம்னா. ஆனா குழந்தைங்களுக்கு வந்து அந்த சந்தேகம் வராது. ஏன்னா அவங்க இயல்பா மனிதத்தன்மையோட தான் இருக்காங்க. நம்ம வந்து வேற ஒரு இடத்துக்கு போயிடுறோம். ஸோ நமக்கு அந்த சந்தேகம் வரும். நிச்சயமா இந்த கதைகளை குழந்தைங்க படிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிச்சயமா அந்த மாதிரி தோணாது. ஆஹ் ரொம்ப முக்கியமான ஒரு கதை வந்து குணசுந்தரி எழுதின தேர்வு அப்படின்னு சொல்லி ஒரு கதை. அந்த கதையில வரக்கூடிய குணசுந்தரி வந்து ஒரு சிறப்பு குழந்தை. ஆனா எந்த இடத்துலையுமே ஆஹ் அந்த குழந்தைய வந்து எல்லாருமே வந்து இயல்பா தான் நடத்துவாங்க அந்த கதையில. அந்த க பள்ளியில குணசுந்தரி படிக்கிற பள்ளியில தேர்வு நடக்கும். ஆஹ் அவளால தேர்வு எழுத முடியாது, அவ ஒரு சிறப்பு குழந்தை அப்படிங்கிறதுனால. அப்போ அந்த தேர்வு நடக்கக்கூடிய நாள்ல குணசுந்தரி வந்து என்ன பண்றா அப்படிங்கிறது தான் வந்து அந்த கதை. அந்த பள்ளியில இயல்பா நிறைய விஷயங்கள் நடக்குது. தலைமை ஆசிரியரோட அறையில வந்து தினசரி குழந்தைங்க கொண்டு போய் பூ வைக்கிறாங்க, அது அன்னைக்கு வைக்கப்படலை. அப்புறம் ஆஹ் இலைகள் வந்து வாதுமை மரத்துலேருந்து கீழே விழுகுது, அது வந்து கூட்டப்படாம இருக்கு. அதே மாதிரி ஒரு ஆடு வந்து பள்ளிக்குள்ள நுழைய பார்க்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அன்னைக்கு நடக்குது. எல்லாருமே வந்து ஆசிரியர்களும் ஆஹ் மாணவர்களும் தேர்வுல மூழ்கி இருக்காங்க. குணசுந்தரி வந்து தேர்வு எழுத முடியாது அப்படிங்கிறதுனால அவ வந்து வெளியில இருக்கா. அப்ப வந்து இந்த இயல்பா அந்த பள்ளியில தினசரி நடக்கக்கூடிய விஷயங்களை அந்த சிறப்பு குழந்தை எப்படி ஒரு சாதாரணமா செய்யுது, அந்த குழந்தை வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் அந்த வாதுமை மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இலைகளை வந்து கூட்டுறது, இல்ல தலைமை ஆசிரியரோட அறையில வந்து பூக்களை கொண்டு போய் அழகா வந்து அடுக்கி வைக்கிறது பூஜை அடியில, அப்புறம் உள்ள வந்து செடிகளை க சாப்பிடக்கூடிய ஆடை வந்து எப்படி விரட்டுறா, இது எல்லாமே பண்ணி முடிக்கிறா. அந்த நாள்ல பண்ணி முடிக்கிறா. கடைசியா வந்து அவ ஒரு அவளுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது. ஒரு நோட்ல வந்து அவருக்கு அவளுக்கும் பரீட்சை தாள் கொடுக்கப்படுது. அதுல ஒரு செடியை வரைகிறா. அதுக்கப்புறம் ஏதோ வந்து ஒரு உருளைக்கிழங்கு ப கிடைக்குது. அதை வந்து ஒரு சின்ன குழி தோண்டி அதை நட்டு வைக்கிறா. திருப்பி அடுத்த நாள் வந்து குணசுந்தரி பார்க்கும் பொழுது அந்த உருளைக்கிழங்கு செடி வந்து முளைச்சிருக்கு. எப்படின்னா முந்தின நாள் வந்து அவர் அவ அந்த தேர்வு தாளில் ஒரு செடி வரைகிறா, அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கு செடி வந்து முளைச்சிருக்கு. ஸோ ஒரு குழந்தை வந்து தேர்வு அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி வந்து நம்ம சமூகம் வந்து தேர்வுனா எப்படி கட்டமைச்சு வச்சிருக்கு. ஆனால் ஒரு சிறப்பு குழந்தை எல்லா மனிதர்களும் செய்யக்கூடிய சாதாரண வேலைகளை யாருடைய உதவியும் இல்லாமல் ஒரு சிறப்பு குழந்தை எப்படி செய்யுது அப்படிங்கிறத இந்த கதையில வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த கதையோட தலைப்பு வந்து குணசுந்தரி எழுதிய தேர்வு. நான் இந்த கதையோட முழு தன்மையையும் உங்கள்கிட்ட கடத்த முடியுமான்னு எனக்கு தெரியல. அதோட ஒரு சினாப்சிஸாக நான் வந்து அந்த விஷயத்த சொல்கிறேன். இது மாதிரி ஒரு ஒரு கதைகளையும் பற்றி நம்ம சொல்லிகிட்டே போகிறோம். நமக்கு நிறையா வந்து சந்தேகம் வரும், இந்த மாதிரிலாம் ஆட்கள் இருப்பாங்களா, இந்த மாதிரிலாம் நடக்குமா? தூய கண்ணீரில் வந்து வரக்கூடிய ஓவிய ஆசிரியர் வந்து டாஸ்மாக்கு எதிராக போராடுவார். ஆனால் அவர் கொலை செய்யப்பட்டுருவார் அந்த டாஸ்மாக்கு எதிராக போராடினாலேயே. அதே மாதிரி தேநீர்குடில் கதை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச எழுத்தாளர் அலை யுவராஜனோட சிறுவயது கதை. யுவராஜனை வந்து எப்படி அவர் அவர் ஒரு வித்தியாசமான ஒரு இதனால குறைபாட்டினால இவர் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, அவரை எல்லாரும் எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து தேநீர் குடில் கதை. நமக்கு வந்து திரும்ப திரும்ப சந்தேகம் வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் மனிதர்கள் வந்து அன்பை வெளிப்படுத்துவாங்களா, இந்த மாதிரிலாம் வந்து நான் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சமூகம் வந்து இருக்குமான்னு. ஆனால் இந்த அந்த கதைகள் எல்லாத்துலேயுமே வந்து இயல்பான மனிதர்கள் இயல்பாக வந்து அவங்க மனுஷத்தன்மையோட எப்படி இருப்பாங்களோ அப்படியே தான் வந்து அந்த கதைகளை வந்து சித்தரிச்சிருக்கிறாரு. பொதுவாக நம்ம சமூகத்தில் வந்து குழந்தைகளை வந்து போட்டி போட, பணத்தை சம்பாதிக்க, இதுக்கு தான் வந்து தயார்படுத்துகிறோம். அதுக்கு எதிரான ஒரு உலகம் இருக்குது நம்ம சமூகத்தில் அப்படிங்கிறத காட்டக்கூடியதாக யூமா எழுதின நேரடி கதைகள் வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசலாம். ஆனால் நே இன்னும் நிறைய பேர் பேசணும். நேரம் கருதி நான் இந்த உரையை வந்து முடிச்சுக்கிறேன். கடைசியாக ஒரே ஒரு விஷயம், என்னோட ஆசிரியர்களில் ஒருத்தரும் சிறந்த கலை இலக்கிய ரசனையாளருமான எஸ் ஆல்பர்ட் சொன்னதை வந்து சொல்லி இந்த உரையை முடிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கெட்ட விஷயங்கள் இல்லை மோசமான விம விஷயங்களை விமர்சனம் செய்கிறதுக்கு முன்னாடி நல்ல விஷயங்களை பற்றி பேசுங்க, நல்ல விஷயங்களை முன்னிலைப்படுத்துங்க. அப்படி செய்யும் பொழுது தேவையில்லாத விஷயம் வந்து தானாகவே மறைஞ்சிரும் அப்படின்னு வந்து ஆல்பர்ட் சார் சொல்லுவார். யூமா வந்து தன்னுடைய கதைகள் மூலமாக அதை தான் வந்து பல வகைகளில் வந்து பிரதிபலிச்சிருக்கிறாரு. அந்த அவருடைய படைப்புக்கு சாகித்ய அகாடமியும் சரியான வகையில் பால சாகித்ய விருதை கொடுத்துருக்கு. அவருக்கு மீண்டும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.